இயற்றிய நன்னெறியிலிருந்து 40வது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் 40. பொன் அணியும் வேந்தர் புனையா பெருங்கல்வி மன்னும் அறிஞரை தாம் மற்று ஒவ்வார். மின்னுமணி பூணும் பிற உறுப்பு பொன்னே அது புனையா காணும் கண் ஒக்குமோ காண். பொன் அணியும் வேந்தர் புனையா பெருங்கல்வி மன்னும் அறிஞரை தாம் மற்று ஒவ்வார். மின்னுமணி பூணும் பிற உறுப்பு பொன்னே அது புனையா காணும் கண் ஒக்குமோ கான். பொன்னே லக்குமியை போன்றவளே, மின்னும் அணி பூணும் பிற உறுப்பு ஒளி வீசுகின்ற ஆபரணங்களை அணிந்து கொள்ளுகின்ற கை கால் முதலான உறுப்புகளானவை அது புனையா காணும் கண் ஒக்குமோ? அதை அணியாத பார்க்கின்ற கண்களுக்கு ஒப்பாகுமோ? ஆகாது. அதுபோல் பொன் அணியும் வேந்தர் தங்க ஆபரணங்களால் அலங்கரித்து கொள்ளும் அரசர்கள் புனையா பெருங்கல்வி மன்னும் அறிஞரை ஒவ்வார். ஆபரணங்களை அணியாத பெரிய கல்வி நிபுணர்களுக்கு ஒப்பாக மாட்டார். அதாவது ஒளிதரும் தங்க ஆபரணங்களை அணியும் உறுப்புகள் அவற்றை அணியாத விழிகளுக்கு ஒப்பாகுமா? ஆபரணங்களால் அலங்கரித்து கொள்ளும் மன்னர் ஆபரணர் எதுவும் அணியாத அறிஞருக்கு ஒப்பாக மாட்டார். மீண்டும் பாடலை பார்ப்போம். பொன் அணியும் வேந்தர் புனையா பெருங்கல்வி மன்னும் அறிஞரை தாம் மற்று ஒவ்வார். மின்னுமணி பூணும் பிற உறுப்பு பொன்னே அது புனையா காணும் கண் ஒக்குமோ கான். இத்துடன் இன்று நிறைவு செய்து சிவப்பிரகாச சுவாமிகள் கடற்கரை மணலில் நட்பு, இன்சொல், கல்வியின் மேன்மை என பல அரிய 40 நன்னெறிகளை எழுதிய நன்னெறி பாடல்களை சிவப்பிரகாச சுவாமிகளின் சீடர்கள் ஏடுகளில் பதிவு செய்து நன்னெறி நூல் அருளினர் என்பர். சிறப்புடைய நன்னெறி நூலில் உள்ள அத்தனை பாடல்களையும் விளக்கமுடன் இன்று நிறைவுடன் பார்த்தோம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நன்னெறியில் உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம், அதன்படி நடக்க முயற்சிப்போம். சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய நன்னெறி பாடல்களை விளக்கமுடன் வழங்க வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குநர்களான திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் வணக்கமுடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பாக நாள்தோறும் நன்னெறியில் உள்ள 40 பாடல்களையும் ஒவ்வொன்றாக விரிவிரியோடு வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. மிக்க நன்றிகள் ஐயா. இன்னும் ஒரு நீதி நூலை எடுத்துக்கொள்ளலாம். மிக்க நன்றிகள் உங்களுடைய பணிகளுக்கு. நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. நேரலையில் இணைந்திருக்கின்றீர்கள் அன்பு நேயர்களே. அடுத்த